அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் மே மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. மே 1 இவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. உழைப்பாளர் தினம். உழைப்பாளர்கள் தினம் அன்னைக்கு. அப்புறம் 2. மேலிருந்து கீழ். இந்தியாவை இப்படியும் அழைக்கலாம். இந்தியா இங்கே பால் ஆரம்பிக்குது. பாரதம். பாரதயும் பாரதம். 4. இடமிருந்து வலம். சோறு என்றும் சொல்வர். சோறு என்றும் சொல்வர் அப்படின்னா தாள இருக்கு. சாதம். சாதயும் சாதம். 1. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 1. டேஷ் இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. குறள். டேஷ் இழந்தவன் உடுக்கை இழந்தவன். ஊ இருக்கு. டு கை உடுக்கை இழந்தவன் கை போல. இப்போ 6. இடமிருந்து வலம். லுங்கி என்றும் சொல்லலாம். லுங்கினா கை இருக்கு. கைலி லீ மட்டும்தான் போடணும். கைலி. அப்புறம் 3. இடமிருந்து வலம். 3. பெருஞ்சீரகம் வேறொரு சொல். பெருஞ்சீரகம் அப்படின்னா சோம்பு. சோ இம்பு சோம்பு. அப்புறம் 7. வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். 7. பூந்தோட்டம் இப்படியும் அழைப்பர். பூந்தோட்டம் இம்மல முடியுது. நந்தவனம். ந இன் த வ ந இம் நந்தவனம். 7. கீழிருந்து மேல். 7. கீழிருந்து மேல். நடனக் கலைஞருக்கு இது அவசியம். அழகு. நடனக் கலைஞர்களுக்கு இது அவசியம். அழகுனா நாள் ஆரம்பிக்குது, இம்மு முடியுது. நளினம். ந லி ந இம் நளினம். 5. வலம் இருந்து இடம். பக்கெட் தமிழில். பக்கெட் தமிழில் லீல முடியுது. வாளி.
வாலி. 10 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 10 வணக்கம் இன்னொரு சொல். வணக்கம் அப்படின்னா தா நடு எழுத்தாக இருக்குது. வந்தனம். வ இன் த ந இம் வந்தனம். 11 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 11 இருமல் சளி குணமாக்கும் மூலிகை. இருமல் சளி குணமாக்கும் மூலிகை தூதுவளை. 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 13 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 13 தர்மத்தின் வாழ்வுதனை டேஷ் கவ்வும். சூது கவ்வும். தூயிற்கு சூது கவ்வும். 15 கீழிருந்து மேல். 15 டேஷ் தன் வாயால் கெடும். தவளை. தவளை தன் வாயால் கெடும். தவளை தவளை தன் வாயால் கெடும். 14 இடமிருந்து வலம். மறை என்றும் சொல்லலாம். மறை என்றும் சொல்லலாம் அப்படின்னா வேதம். வேதத்துக்கு தான் மறைன்னு அர்த்தம். வே த இருக்கு இம் வேதம். 9 வலமிருந்து இடம். வலமிருந்து உடம். பதவி வரும்போது பணிவு வர டேஷ். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும்.
தனது தந்தை திரு தேவகவுடா வீட்டில் பதுங்கியிருந்த ரேவண்ணாவை கைது செய்தது. தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
வேண்டும்.
ரேவண்ணா கைது குறித்து
12 கீழிருந்து மேல்.
இந்த வழக்கில் தமக்கு எதுவும் இல்லை என்றும்
வருடம். வருடம் இன்னும் இருக்குது நடுவில். ஆண்டு. வருடம்னா ஆண்டு. ஆ இண்டு.
இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தகுதித் தேர்வு கடுமையான கட்டுப்பாடுகளுடன் இன்று நடைபெறுகிறது.
அப்புறம் 9 மேலிருந்து கீழ். 9 மேலிருந்து கீழ். பனி வேறு சொல். பனி அப்படின்னா வேணா இருக்கு வேலை. வேலை. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துக்குவோம். 12 வலமிருந்து இடம். இல்லை, வலமிருந்து இடம் இல்லை, இடமிருந்து வலம். டேஷ் கல் செய்வோம் பள்ளி சாலைகள் அமைப்போம். பாரதியார் பாடல். அதான் ஆலைகள் செய்வோம் பள்ளி சாலைகள் செய்வோம். ஆலை. 18 கீழிருந்து மேல். கிராம்பு என்றும் சொல்லலாம். கிராம்புக்கு இன்னொரு பெயர் லவங்கம். ல வ இங்கையும் லவங்கம். 16 இடமிருந்து வலம். ஞாபக சக்தி வளர இந்த கீரை சாப்பிடலாம். ஞாபக சக்திக்கு வல்லாரைக்கீரை. வா இருக்கு, மற்றது எழுதணும் வல்லாரை. 19 கீழிருந்து மேல். தினம் ஒரு டேஷ் சாப்பிடுவது உடல் நலத்துக்கு நல்லது. தினம் ஒரு கீரை சாப்பிடுவது. ரயில இருக்கு, கீ மட்டும்தான் போடணும், கீரை. அப்புறம் 19 இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் 19. மஞ்சள் காமாலையின் பாதிப்பை குறைக்கும் மூலிகை கீழாநெல்லி. கீ இருக்கு, கீழா நே இல்லி, கீழா நெல்லி. அப்புறம் 17 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 17. செய்த வேலைக்கு பெறுவது. செய்த வேலைக்கு பெறுவது கூலி. லீல முடியுது, கூ மட்டும்தான் போடணும், கூலி. 20 கீழிருந்து மேல். நெற்றி டேஷ் நிலத்தில் விழ பாடுபட்டான். நெற்றி வியர்வை. வி ய இர் வை, வியர்வை. 17 இடமிருந்து வலம். டேஷ் கத்தியை கையாளும் போது எச்சரிக்கையோடு இருக்கணும். கூ இருக்கு, யா இருக்கு, நடு எழுத்து தான். கூரிய. கூரிய கத்தியை கையாளும் போது எச்சரிக்கையோடு இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் இது ஒன்று எழுதலை. 8 கீழிருந்து மேல். இது இனத்தோடு சேரும். இது இனத்தோடு சேரும். இனம் இனத்தோடு சேரும். ஈ ஈ மட்டும்தான் போடணும். இனம் இனத்தோடு சேரும். இப்போது இந்த வாரமலர் குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.